ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Nishika samayal சந்தானம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பிராமின் வீட்டு வடை தாங்க பார்க்க போகிறோம். பிராமின் ஸ்டைலில் தான் இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோம். இந்த வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உளுந்தை வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். பரவாயில்ல, ஃபோர் ஹவர்ஸ் ஊற நல்லா தான் இருக்கும். மூணு வரமிளகா போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன் ரெண்டு துண்டு, அப்புறம் வந்து லைட்டாக சோம்பு, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா ஒரு உப்பு போட்டிருக்கேன். நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வடை சுட்டால் நல்லா இருக்குங்க. நான் இப்போ சுட போகிறேன் பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து நான் மிக்சியில் ஆன் பண்ணிவிட்டு மிக்சி நம்ம ஆன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆன் பண்ணிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் நடுவில் இந்த மாதிரி பார்த்துட்டு பார்த்துட்டு அரைங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் அரையணும். இந்த பாருங்கள், திருப்பி நல்லா நைஸாக அரைஞ்சிருது. ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இப்படி தான் அந்த ஊறின நாலு மணி நேரம் ஊறிச்சுன்னா இதுவே சரியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வடை சுடுறது நிச்சயமாக காட்டுறேன். இப்படி செஞ்சிங்கன்னா ஒரு அமாவாசை ஒரு வெங்காயம் சேர்க்காம சேர்ப்பாங்க அவங்க பிராமின்ஸ்லாம். அதனால இந்த மாதிரி செஞ்சுப்பாங்க கொஞ்சம் டேஸ்ட்டுக்கோசம்.